உடலில் ஆற்றல் குறையும் போது நோய்கள் எளிதாக தொற்றிக்கொள்கின்றன. மனதின் ஆற்றல் குறையும் போது பேய்கள் எளிதாக தொற்றிக்கொள்கின்றன. நீண்ட பல்லும் நெடிய வாலும் இருக்கிற பேய்கள் அல்ல. பதவி வெறி பேய் சிலரை எளிதாக தொற்றிக்கொள்கிறது. சாதி பேய் வேறு சிலரை பிடித்து கொள்கிறது. பணவெறி பேய் தொற்றிக்கொள்கிறது. போட்டி, பொறாமை, இகழ்ச்சி, சோம்பல் என்று பல வகை வகையான பேய்கள் நம்மை ஒட்டிக்கொள்கின்றன. நேர்மையான சிந்தனை, சிரமப்பட்டாலும் பரவாயில்லை, நல்லது பக்கமே நிற்க வேண்டும் என்ற நம்பிக்கை, தீயனவற்றிலிருந்து நல்லவற்றை பிரித்தெடுக்கும் திறமை, இவைகளே நம் ஆன்மாவிற்கான சிறந்த மருந்து என்பதை இன்றைய இறை சிந்தனை நமக்கு உணர்த்துகிறது.